வச்சதுனால இன்னைக்கு அவர் வாக்கு விழுக்காடு என்ன ஆயிடுச்சு? என்ன ஆயிடுச்சு? மாற்றுன்னு நினைக்கிறது இந்த கட்சியிலோட திருப்பி இணையும் போது மாற்றா இல்லாத ஏமாற்றா மாறி. அதனால அந்த தவறை நான் செய்யல. நான் மெதுவா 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 கூட வாரேன். நீங்க அவ்வளவு தூரம் அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுங்க. ஆனா உறுதியா நாங்க வெல்லுவோம். நீங்க வந்து நீங்க விஷம் உடனே கொல்லும். மாற்று மருந்து கொடுக்குறான்ல, அது உடனே குணப்படுத்தாது. ஒரு 6 மாசத்துக்கு தொடர்ந்து குடிச்சிட்டு வாம்பா. இப்ப நாங்க மாற்று மருந்தான கஷாயத்தை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் கசப்பாதான் இருக்கும், அதான் நல்லது. அதனால
புதுசா கட்சியா இருக்கவங்க கூட வந்து வரக்கூடிய நான் சட்டமன்ற தேர்தலில் வந்து எங்களுக்கு திமுக வந்து நேரடி போட்டி அப்படின்றாரு. அதே மாதிரி வந்து டிடிவி தினகரன் அதை முன்மொழிஞ்சு பேசியிருக்காரு, வழிமொழிஞ்சு பேசுறாரு. வரக்கூடிய தேர்தலில் வந்து திமுக கூட்டணி தான் திமுக கூட்டணிக்கு தான் போட்டியா இருக்கும் அப்படின்றத கருத்தை முன்வைக்கிறாங்க. இடையில பெரிய கட்சிகளாம் இருக்கு, நீங்களும் இருக்கீங்க, இந்த கட்சியெல்லாம் கருத்துல எடுத்துக்கிற.
இல்ல இல்ல கட்சி தம்பி கேட்ட கேள்வியிலிருந்து எல்லா என்னை மக்களுக்கும் என் இன சொந்தங்களுக்கும் நான் சொல்ல விரும்புறது, ஒரு கட்சி ஒரு கட்சிக்கு போட்டி அப்படிங்கிறத எப்படி ஏற்கிறீங்க? ஒரு கட்சியின் கோட்பாடு, அந்த கோட்பாட்டுக்கு எதிரான ஒரு கோட்பாடு, அதுதான் போட்டி மாற்றா இருக்கணும். இப்ப நாங்க இவங்க எல்லாம் ஒரே அணியா இருக்காங்க பாருங்க, எல்லாரும் பெரியாருங்கிறாங்க. பெரியார் இல்லாத இங்க ஒண்ணும் இல்லைங்கிறாங்க. நாங்க மட்டும் பெரியாரால எங்களுக்கு ஒண்ணுமே இல்லைங்கிறோம். உங்க கோட்பாடு மாறுதா? புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்போ புரியுது, உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். பெரியார் தந்தைங்கிறாங்க. என் மொழியை சனியன்னு சொன்னவர் எனக்கு எப்படி தந்தையா இருக்க முடியும்னு கேட்கு. பெரியார் தான் எல்லாம்ங்கிறாங்க. என் இனத்தின் முன்னோர்கள் எல்லாரும் எங்களுக்கு பெரியாருங்கிறோம். கோட்பாடு மாறுதா? இது அடிப்படை. அவர்கள் திராவிடம்ங்கிறாங்க, நாங்கள் தமிழர்கள்ங்கிறோம். அவங்க ஊழல் லஞ்சத்துல ஊறி திளைத்திருக்கிறார்கள், நாங்க உண்மை நேர்மையின் பக்கம் நிக்கணுங்கிறோம்.
என்ன சண்டை இருக்கு? வேற சண்டை
அவங்க வாக்குக்கு காசுங்கிறாங்க, அது இல்லைங்கிறோம். அது தன்மான இழப்பு, தமிழ் பேரினத்தின் அவமதிப்பு, விற்காத உன் மதிப்பு மிக்க உரிமையேன்னு நாங்க நிக்கிறோம்.
வீடியோ போடுவோம். எனக்கு சொல்ல கூடிய நான் நிற்கிறது
இந்த களத்துல ரெண்டு நிக்குது. அப்ப இது மாறி மாறி நீங்க பார்க்கணும். இந்திய அரசியல் மும்மொழி கொள்கைங்குது, திராவிட அரசியல் இருமொழி கொள்கைங்குது, இருமொழி கொள்கைங்குது.
அண்ணன் சொன்ன
நாங்க ஒரே மொழி கொள்கை மொழி, விரும்பினால் எம்மொழியும் கற்பம்ங்கிறோம். இப்ப ஒவ்வொன்னுலையும் மாறுபாடு, இந்த
இங்கே அவளை கதைக்க வேணாம்.
அவன்
மாறுபாடு தான்.
எல்லாத்தால
ஏன்
இதை தான் நீங்க பார்க்கணும்.
என்ன அவளை சொன்னா வீட்டு போட்டு உங்களுக்கு சொன்னீங்களே என்னதானே பார்த்துட்டு
நாங்கள் திராவிடர்கள் அந்த பக்கம் நில்லு, நாங்கள் தமிழர்கள் இந்த பக்கம் வா. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை, சேர்த்து வைக்கிறேன்னா நான் மட்டும் தான் கதைக்கணும்.
எனக்கு சாதி தான் முக்கியம், மதம் தான் முக்கியம், எங்கேயோ போ.
அண்ணன் கதைக்கணும்.
ஆனால் எல்லாத்தை விட என் மொழியும் இனமும் தான் எனக்கு முதன்மையானது.
இல்லை, நான் அவட்ட சொல்லுவேன், நீ நடந்து நடந்தது பிள்ளைகளுக்கு வந்து சேர்ந்துக்கிறான்னு சொல்லுவேன்.
இங்க வா. எனக்கு எல்லாத்தை விட என் மண்ணின் வளமும் என் மக்களின் நலம் தான் முதன்மையானது.
அவட்ட சொல்லுவேன்.
இங்க வா. அதுதான் மக்கம்.
இல்லை, அவட்ட சொல்லுவோம்.
பதவி என்பது மக்களுக்கான உதவி அப்படின்னா என் கூட வா.
எனக்கு கிளம்ப கொடுக்குறேன்.
பதவி என்பது பணத்தை சேர்க்க, அதை பத்திரமா வச்சு பாதுகாக்க அப்படின்னா அங்கிட்டு.
எனக்கு அவ இல்லை,
இப்ப இந்த கோட்பாட்டு அளவுல நீங்க என்னங்கிறத நீங்க பார்க்கணும்.
பிரச்சனை எல்லாம் பாவமெல்லாம்
இப்ப நீங்க அதை விட்டுட்டு நீங்க திருப்பி திருப்பி வந்து இந்த கட்சி இதை ஒழிச்சிடணும், இதை ஒழிச்சிடணும், ஒழிச்சிடணும், எதை வச்சு ஒழிப்பீங்க?
எனக்கு பாவம் இல்லை, எனக்கு பொண்ணு, எனக்கு பொண்ணு, நான் பயப்படுவேன்.
கத்தி வச்சா, அருவாளை வச்சா?